அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் 96 சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சிங்க. அதே போல இப்போ வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது எதுக்காக வேண்டி இந்த இதுக்குள்ள இப்ப வந்திருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, யாருக்கு ஓட்டு போடணும் சார் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக வேண்டிதான் இந்த வீடியோவை நம்ம பதிவிடுறோம். இந்த ஓட்டு அப்படிங்கிறது நம்ம இந்திய ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. நம்முடைய கடமையை நாம் சரியாக செய்ய வேண்டும். இந்த ஓட்டுடைய மதிப்பு நமக்கு தெரியல. ஒரு 60% மக்களுக்கு தான் ஓட்டுனா என்னன்னு தெரியுது. மீதி ஒரு 40% மக்களுக்கு ஓட்டுனா அந்த ஓட்டு போட தேர்தல் நடக்கிறப்ப ரூபா கொடுப்பாங்க, நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு தான் மக்கள் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. இந்த ஓட்டுடைய மதிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல நம்ம உடலுக்குள் இருக்கக்கூடிய சக்தியும் நமக்கு தெரியறது இல்லை. எப்பயுமே இந்த ரெண்டு விஷயம் தெரியறது இல்லை. ஓட்டு எவ்வளவு அவசியம், நமக்குள்ள உடம்புல ஒரு சக்தி இருக்கிறது, உத்வேகத்தன்மை இருக்குங்கிறதும் புரியறது இல்லை. ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். அந்த கதை மூலமா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஒரு பிச்சைக்காரர் வந்து என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னா, பிச்சை எடுத்துட்டு வந்துட்டே இருக்காரு. எவ்வளவு பிச்சை எடுத்து பார்க்கறாரு, யாருமே காசே போடல. சரின்னு சொல்லி ஒரு மரத்துக்கு கீழே உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு கீழே வந்து உட்காந்துறாரு. மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்காரு. ரொம்ப பசியா இருக்கு, காசு யாருமே போடல, எப்படி வாங்க சாப்பாடு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பங்க அந்த பக்கம் வழியா ஒரு முனிவர் வர்றாரு, ஒரு யோகி வர்றாரு. வந்தவொடனே அவரும் அந்த மரத்துக்கு கீழே வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்தவொடனே அந்த யோகி வந்து இந்த பிச்சைக்காரன் இப்படி பாக்காரு. இந்த பிச்சைக்காரன் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த யோகி கேட்கிறாரு, என்னப்பா நீ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க, ஏதாவது ஒரு வேலை பார்த்து இது பண்ணலாம்ல, வாழ்க்கை நடத்தலாம்ல அப்படின்னு கேட்காரு. அப்ப அந்த பிச்சைக்காரன் சொன்னா, இங்க பாருங்க, நாங்க வந்து பரம்பரையா பிச்சைக்காரங்க, எங்க அப்பா பிச்சைக்காரன், எங்க தாத்தா பிச்சைக்காரன், இப்படி நாங்க பரம்பரையா பிச்சை எடுத்துட்டு வரோம் அப்படின்னா. அப்படியா, பரம்பரையா நீங்க பிச்சைக்காரங்களா அப்படின்னு அந்த யோகி கேட்டிருக்காரு. அப்பா அவர் சொன்னாரு, அது மட்டும் இல்லைங்க, நாங்க 3 தலைமுறையா பிச்சை எடுக்கிறது இந்த ஒரே ஓடு தான், இந்த பிச்சை ஓடு, பிச்சை எடுக்கிற ஓடு தான். எங்க தாத்தாவோட அப்பா யூஸ் பண்ணாரு, எங்க தாத்தா யூஸ் பண்ணாரு, எங்க அப்பா யூஸ் பண்ணாரு, இப்ப நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஒரே ஓடை தான் நாங்க வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படி. அப்படியா, இந்த ஓடு யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்களை மாதிரி ஏதோ ஒரு முனிவர் கொடுத்தாராம், ஒரு சாமியார் கொடுத்தாராம் அப்படின்னு எங்க தாத்தா சொல்லுவாரு, அவங்க அப்பா அவருக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொல்லியிருக்காரு. அப்படியா, கொஞ்சம் இங்க வாப்பா, பக்கத்துல வாப்பான்னு கூப்பிட்டுருக்காரு. வந்திருக்காப்புல, என்ன முனிவர் அப்படின்னு. அந்த ஓடை கொஞ்சம் கொடு அப்படின்னு.
கொடுக்க மாட்டேன், இது எங்க பரம்பரை ஓடு, நீங்க என்ன சொன்னாலும் நான் இந்த ஓடை மட்டும் கொடுக்க மாட்டேன், ஏன்னா இதை வந்து கொடுக்கக்கூடாது எங்க அப்பா சொல்லியிருக்காரு. எதுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு எங்க தாத்தா அவருக்கு சொல்லியிருக்காரு, அதனால இது யாருக்குமே நாங்க கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு சத்தியம் வாங்கியிருக்காரு எங்க அப்பா அப்படின்னு இருக்காரு. அப்படியா, சரி நான் ஒரே ஒரு நிமிஷம் அந்த ஓடை மட்டும் கீழே மட்டும் வை நான் சொல்றேன் அப்படின்னு இருக்காரு. சரி கீழே வேணா வைக்கிறேன் அப்படின்ட்டு கீழே வச்சிருக்காப்புல. வச்சவொடனே பக்கத்துல இருந்து ஒரு குச்சி எடுத்து அதுல சுரண்டி இருக்காரு. அந்த ஓட்டுல சுரண்டா அந்த மேல உள்ள அழுக்கெல்லாம் போயிட்டு அது தங்கம், உள்ள பாத்தீங்கன்னா கோல்டா இருக்கு, தங்கம் வந்திருக்கு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, இது தங்க ஓடுப்பா, இது தெரியாம தான் நீ வேணா கையில வச்சு பிச்சை எடுத்துட்டு இருந்திருக்க அப்படின்னு இருக்காரு. அப்படியா சாமி, அது தெரியல, அதான் எங்க அப்பா பத்திரமா வச்சுக்கிட்டு சொல்லியிருக்காரு. அப்ப இந்த ஓடை வித்தேன்னா நீ பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம், அவ்வளவு தங்கம் இதுக்குள்ள இருக்கு, இது ஒரு சொக்க தங்கம். அந்த காலத்துல முனிவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ரசவாதம் மூலமாக இரும்பாகவோ அல்லது மண்ணாகவோ மரமா இருக்கக்கூடியதை தங்கமா மாத்தி அவங்க நல்லபடியா அதை வச்சு பிழைச்சுக்கிட்டோன்னு கொடுத்துட்டு போவாங்க. அதை என்ன பண்ணியிருக்காரு, உங்க தாத்தாவுக்கும் அந்த பாக்கியம் இல்லை, உங்க அப்பாவுக்கும் இல்லை, இப்போ உனக்கு தான் அது கிடைச்சிருக்குப்பா, இதை வித்து நீ வந்து ஏதாவது தொழில் பண்ணி நீ பிழைச்சிக்கோ அப்படின்னு இருக்காரு. அந்த தங்க ஓடு தான் ஓட்டு, அந்த பிச்சைக்காரன் தான் நாம, சரிங்களா? இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட ஒரு விலை மதிப்பான அந்த ஓட்டு அப்படிங்கிறத நம்ம கையில வச்சிருக்கோம். அந்த ஓட்டை நம்ம வந்து சரியான முறையில பயன்படுத்தணும், சரியான நபருக்கு அந்த ஓட்டை நம்ம போடணும். நான் வந்து எந்த கட்சியை சேர்ந்தவனும் அல்ல, ஆனா நாம் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்க வேண்டும். முதல்ல வந்து ஓட்டு போடுறச்சு நம்ம தீர்மானிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எதுக்காக வேண்டி நடக்கு இந்த தேர்தல், அந்த தேர்தல்ல யார் நின்றுட்டு இருக்கா, அவங்க எப்படி கேரக்டர், அந்த நிக்கக்கூடிய வேட்பாளர் தான் நம்ம முத பார்க்கணும். மற்றபடி அரசியல் பின்புலம், இந்த தலைவரோட இதுல நிக்கார், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அந்த வேட்பாளர் நல்ல மனிதரா, அந்த ஊருக்கு அந்த சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சிருக்காரா அப்படின்னு பார்க்கணும். உடனே ஒரு கேள்வி வரும், யாருமே அப்படி இல்லை சார் அப்படின்னு. உடனே அதுக்கு தான் ஒரு ஆப்ஷன் இருக்கு, நோட்டா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதுல நீங்க போடுங்க. 35% மேல நம்ம நோட்டா போட்டோம் அப்படின்னா அங்க வந்து உள்ள அந்த கேண்டிடேட் எல்லாம் வந்து இது பண்ணிட்டு வேற புது நபரை வச்சுதான் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கு. அதனால நீங்க ஓட்டு செலுத்த வேண்டியது உங்க கடமை. நான் இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். இப்போ ஒருத்தர் வந்து 500 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்காருன்னு வச்சுக்கிடுமே, நடந்திருக்கிறது 65% ஓட்டு தான் பதிவாயிருக்கு. அப்போ ஒரு கூட ஒரு 500 பேர் அவருக்கு எதிராக ஓட்டு போட்டிருந்தா அங்க தலையெழுத்தே மாறி இருக்கும். அப்ப வேற ஒருத்தர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ நீங்க ஒருத்தர் மனசுல நினைச்சு வச்சிருப்பீங்க இவருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு. அவருக்கு நீங்க ஓட்டு போடாம விட்டீங்கன்னா அவர் ஜெயிக்காம இன்னொருத்தர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களால் நடைபெறும். அப்படி உங்களுக்கு யாருமே பிடிக்கல சார், எல்லாருமே அயோக்கியங்களா இருக்காங்க சார், இப்படி எல்லாம் நீங்க சொல்ல புரியுது. அப்படி உங்களுக்கு தோணினால் நீங்க வந்து ஆனா ஓட்டு போடக்கூடிய கடமையிலிருந்து தவறக்கூடாது. கட்டாயமாக எப்படி இந்த தங்கம் அவர் கையில வச்சுட்டு அது வீணாக்குனாரோ அதே போல நம்முடைய கடமையிலிருந்து நாம் வெளியே வரக்கூடாது. 99% ஓட்டு வருவதற்கான வாய்ப்பை இந்த தேர்தல் எல்லாரும் பண்ணணும். நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனல்ல இருக்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்னுடைய வேண்டுகோள், கண்டிப்பா ஓட்டு போடுங்க. நீங்க யாருனாலும் போடுங்க, ஆனா கட்டாயமாக உங்களுடைய ஓட்டை பதிவு செய்து உங்க கடமையை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஜெய்ஹிந்த்.